சொல்லும் போது என்ன நடந்துச்சு என்ன சொல்லும் போது அது ஆமாவா இல்லையான்னு.
ஆமா, நான் சொல்லுவேன். கடைசியா நீங்க என்ன உங்க நீட்டன காலகாலம் உங்க பாதத்திலே சரணம் செஞ்ச ஆண்டவரை நான் கோபட்ட குரலுக்காலம் ஆண்டவர் உங்க நீட்டன காலுக்காலம் உன்னை பாலாலே அலத்தண்டா அந்த பொண்ணு வாழ்ந்தது எப்படி அம்மா இருக்கிறது என்னம்மா எங்க அப்பனை நீட்டி வச்சு சரணம் செஞ்சே. அம்மா உங்க நீட்டி வச்ச சரணம் செய்வாத்து என் குருவே உன்னை பாததே வந்ததம்மா. என் தாயே நான் கூப்பிட்டு அழைக்கிறம்மா உன் காலையிலே வேலையிலே.
பூவை அதான் பூவை
என் தாயே நீ அம்மா நீ அம்மா நீ சத்தியம் பிறந்ததம்மா.
வச்சுக்கலாம்.
ஆண்டவாரே உங்க நீட்டன கால காலம் ஆண்டவாரே உன் சத்தியம் குறைக்க வேணாம்.
பூ ரெண்டாம் நிண்டா பூ.
என் தாயே வாருதம்மா. எங்க அம்மா உங்க சத்திகரமா நடக்குதம்மா. என் பொன்மாரி பின்னாலம்மா. என் தாயே அந்த குடும்பத்தை சாணத்தில என்னம்மா வேப்பல காரியம்மா. என் தாயே வேப்பல கை கொடுத்து என் பொன்மாரி விளையாடும் பத்தினிய. எங்க அம்மா உங்க பத்தினி துடிக்கலையா. எங்க ஆண்ட வருது தூரம் போய் நிக்க வேணாம். ஆண்டவரடி கோட்டையில பிறந்ததம்மா. என் பொன்மாரி விளையாடும் பத்தினியே. அம்மாவும் தங்கத்தேர் மின்னர் அம்மா வேப்பாளகாரி தடி போல நிக்க வேணாம்.
என் வேப்பாளர் காரி அம்மாவை சேட்டிய கை கொடுத்து உங்க சிறுதாடி வந்தையானா. தாயே நீ அம்மா உங்க கோட்டையில துடிக்கலையா, பொன்மாரி தூரம் போய் நிக்க வேணாம். என் பொன்மாரி நீ வெள்ளியில துடிக்கலையா, நீ வேகத்தில் வாருதம்மா.